கலையியல் நிலைதனை கற்றுக் கொடுக்கின்ற பிரபஞ்ச மகா சபையோடு அகத்திய நாமத்தினை மறவாது உச்சரித்தும் அற்புதமாக பிரம்ம முகூர்த்த வேலைதனில் தன்னுடைய இல்லமதில் விளக்கேற்றி ஏற்றம் கொண்டு திருநீறு அணிந்து அகத்திய நாமம் உச்சரித்து அற்புதமாக இறை சிந்தனையோடு தான தர்ம கைங்கரிய சிந்தனைகளோடு வலம் வருகின்ற பொழுது உடல் நலவளம் ஆரோக்கிய நிலையோடு எதிர்கால வளநிலை ஏற்றமுடன் சரணாகதி நிலைக்குள்ளிருந்து அனுக்கிரக நிலையோடு வலம் வருகின்ற அற்புத ஆசிகளை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம். திருநீற்று சாம்பல் சித்தனிடம் பெற்று இல்லத்தில் வைத்து வலம் வந்து ஒரு முறை சபை நாடி வருவதற்கு அகத்தியன் ஆணையிடுகின்றோம். பிரபஞ்ச மகா சபை நாடி கோமாதா பூஜைதனை கண்டுகளித்து அற்புதமாய் சரணாகதியோடு வலம் வருகின்ற ஆற்றலோடு பயணப்படுகின்ற பொழுது அத்துணை நிகழ்வுகளும் நல் நிகழ்வுகளாய் மாறி நிற்கின்ற ஆசியை வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.